யாராவது உங்களை மனவருத்தம் அடையச் செய்தால் அந்த நிமிஷத்தில் உடனே கோபம் வருவது இயல்பானது. அது ஒரு தவறில்ல. ஆனா அந்த கோபத்தை உடனே வெளியில் காட்டணுமா, உடனே பதில் சொல்லணுமா, உடனே எதிர்வினை செய்யணுமா அப்படின்னு முடிவெடுக்கிற இடத்துல தான் நம்ம வாழ்க்கையை திரும்பி நிற்கிறது. சில வார்த்தைகள், சில பார்வைகள், சில அலட்சியங்கள், இவையெல்லாம் கத்தியோ கல்லோ இல்லாமலேயே ஒரு மனிதனை உள்ளுக்குள்ளே காயப்படுத்தும். அந்த காயம் வெளியில் தெரியாது. ஆனா இரவுகளில் தூக்கம் கெடுக்கும். மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப ஓடும். அவன் ஏன் அப்படிச் சொன்னான், நான் ஏன் சும்மா இருந்தேன், அப்போவே பதில் சொல்லியிருக்கணுமே அப்படின்னு மனசே நம்ம கிட்ட சண்டை போடும். அந்த நேரத்துல தான் பல பேர் ஒரு தவறு செய்கிறார்கள். அந்த தவறு என்னன்னா, தங்களுடைய மனவேதனையை மற்றவர்களுக்கு காட்டி விடுவது, கோபமாக பேசுவது, கடுமையாக பதில் சொல்லுவது, அல்லது ஒரு வார்த்தையால் ஒரு உறவை முறிக்கிற மாதிரி நடந்து கொள்வது. அந்த நிமிஷத்தில் அது நியாயமா தோணலாம். நான் தப்பா சொன்னேனா, அவன்தானே என்ன காயப்படுத்தினான், நான் ஏன் அமைதியா இருக்கணும்? இந்த கேள்விகளெல்லாம் உள்ளுக்குள்ளே எழுவது இயல்புதான். ஆனா வாழ்க்கை ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உடனடி கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் நமக்கு சுகமா இருக்கும். ஆனா அதன் விளைவுகள் நீண்ட காலம் நம்மையே காயப்படுத்தும். ஒரு மனிதன் உங்களை காயப்படுத்தினான் என்றால் அவன் வென்றுவிட்டான் என்ற அர்த்தமில்லை. நீங்கள் உடனே கோபமாக எதிர்வினை செய்தால் அவனுக்கு இன்னொரு வெற்றியை நீங்களே கொடுத்தது மாதிரி ஆகிவிடும். ஏனென்றால் உங்கள் அமைதியை அவன் பறித்துக் கொண்டான், உங்கள் நேரத்தை அவன் கைப்பற்றினான், உங்கள் மனநிலையை அவன் மாற்றிவிட்டான். இதுதான் நாம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம். மன அமைதி என்பது பலவீனமில்லை, அது ஒரு மிகப்பெரிய வலிமை. அமைதியாக இருப்பது என்றால் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வதல்ல. அமைதியாக இருப்பது என்றால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது. சில நேரங்களில் பதில் சொல்லாமல் இருப்பது பயத்தால் அல்ல, அது புத்திசாலித்தனம். ஒரு நாய் உங்களை குரைத்தால் நீங்களும் குரைப்பீர்களா? ஒரு குழந்தை கோபத்தில் அர்த்தமில்லாத வார்த்தை சொன்னால் அதை மனசிலே வைத்து உடைந்து போவீர்களா? இல்லை. ஏனென்றால் அந்த வார்த்தையின் நிலைமையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரிதான் பல பெரியவர்களும் உள்ளுக்குள்ளே வளராத குழந்தைகள்தான். அவர்கள் சொல்வது அவர்களின் வலி, அவர்களின் பயம், அவர்களின் தோல்வி. அதை நம்ம மனசுக்குள்ளே ஏற்றிக்கொண்டால் அந்த வலியை நாமும் சுமக்க வேண்டிய நிலை வரும். அதனால்தான் முதலாவது வாழ்க்கை விதி, உடனடி எதிர்வினை வேண்டாம். ஒரு நிமிடம், ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு இடைவெளி, இதுவே பல பெரிய தவறுகளை தடுக்கிறது. நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் மனசு உங்களுக்கு சொல்கிறது, இது அவசியமா? இது நிரந்தரமா? இதை நான் மனசிலே வைத்துக் கொள்ளணுமா?
பல விஷயங்கள் அந்த ஒரு நிமிட இடைவெளியில் அர்த்தமே இல்லாததாக மாறிவிடும். இரண்டாவது விஷயம், காலத்தின் மீது நம்பிக்கை. இப்போ உங்களுக்கு புரியாத விஷயம், இப்போ உங்களுக்கு நியாயமில்லாயா தோன்றும் விஷயம், இப்போ உங்களை காயப்படுத்திய விஷயம் எல்லாமே காலம் செல்லச் செல்ல தன்னுடைய உண்மை முகத்தை காட்டும். இன்று உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் நாளைக்கு மௌனமாக நிற்பார்கள். இன்று உங்களை மதிக்காதவர்கள் நாளைக்கு உங்களையே உதாரணமாக சொல்வார்கள். ஆனா அது உடனே நடக்காது. அதனால்தான் அவசரமாக முடிவெடுக்காதீர்கள், அவசரமாக உறவுகளை முறிக்காதீர்கள், அவசரமாக வார்த்தைகளை வீசாதீர்கள். காலம் ஒரு ஆசிரியர். அது சத்தமில்லாமல் நீதியை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் அமைதியாக உங்கள் பாதையில் நடந்தால் உங்களை காயப்படுத்தியவர்கள் ஒரு நாள் தங்களுடைய செயல்களின் விளைவுகளை தாங்களே அனுபவிப்பார்கள். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். உங்கள் மனசை அழுக்காக்க வேண்டாம். உங்கள் தூக்கத்தை இழக்க வேண்டாம். மூன்றாவது விஷயம், மன வலிமை. மன வலிமை என்றால் அழாதிருப்பதல்ல, கோபப்படாதிருப்பதல்ல. மன வலிமை என்றால் உங்கள் உணர்ச்சிகளை அவை உங்களை கட்டுப்படுத்தாமல் நீங்கள் அவற்றை புரிந்து கொள்வது. சில நேரங்களில் நாம் உடைந்து போகிறோம். அது தவறில்லை. ஆனா அந்த உடைச்சலுக்குப் பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதே விஷயத்தை திரும்ப திரும்ப நினைத்து நம்மையே காயப்படுத்திக் கொள்கிறோமா, அல்லது சரி, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று முன்னே செல்கிறோமா? உங்களை காயப்படுத்திய ஒரு சம்பவம் உங்களை கடினமான மனிதனாக ஆக்கும் அல்லது புத்திசாலியான மனிதனாக ஆக்கும். அந்த தேர்வு உங்களுடையது. மன வலிமை என்பது மற்றவர்களை மாற்ற முயற்சிப்பதல்ல, உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்வது. நான்காவது விஷயம், வாழ்க்கையில் முன்னேற்றம். உண்மையா சொல்லணும்னா, உங்களை காயப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய பதில் உங்கள் முன்னேற்றம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது, நீங்கள் அமைதியாக இருக்கும்போது, நீங்கள் வளரும்போது அவர்களுக்கு வார்த்தைகள் தேவையில்லை. அவர்கள் தாங்களே புரிந்து கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு பழிவாங்கும் மேடையாக மாற்றாதீர்கள். அதை ஒரு வளர்ச்சி பயணமாக மாற்றுங்கள். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்தால், அந்த நாள் நான் அமைதியாக இருந்தது எவ்வளவு சரியான முடிவு என்று உங்களுக்கே தோன்றும். இந்த நான்கு விஷயங்கள், அமைதி, காலத்தின் மீது நம்பிக்கை, மன வலிமை, முன்னேற்றம், இவை உங்களை உடைக்காது. இவை உங்களை மெதுவாக, ஆழமாக, உண்மையாக வளரச் செய்யும். இந்த வீடியோவை ஒரு தடவை பார்த்துவிட்டு போகாதீர்கள். ஒரு நாள் இல்லை, ஒரு நேரம் கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ நீங்கள் இதை சேமித்து வைத்திருந்தால் இது ஒரு வீடியோ இல்லை, ஒரு துணை.